சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. அன்பான ஐயப்ப பக்தர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பால ஐயப்பனின் திருக்கோவில் கொடைக்கானல் பெரியகுளம் சாலையிலிருந்து செல்லக்கூடிய கொடைக்கானல் பாதையில் அடுக்கம் என்ற ஊரில் பழமையான ஆலயமாக இங்கு எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். அவ்வாலயத்தின் திருப்பணி வேலைகளும் நானே செய்து கும்பாபிஷேகமும் செய்து வைத்து சிறப்பு அலங்காரங்கள்லாம் செய்து இது ஓராண்டு நிறைவு செய்த சிறப்பு பூஜையாகும். ஐயப்ப சுவாமி மிக நேர்த்தியாக செய்யப்பட்ட விக்கிரகங்களாகும். இந்த ஐயப்பனின் திருமுகத்தில் சந்தனக்காப்பு அலங்காரம் செய்ய எனக்கு கிடைத்த பெரும் பாக்கியமாகும். ஐயனின் திருவருள் அனைவருக்கும் கிடைக்க ஐயனை வேண்டுகிறேன்.